வண்டியில் வேகமாக போயிட்டு இருந்தப்போ இவங்க என் கண்ணில் பட்டாங்க. பட்டுக்கோட்டை டு முத்துப்பேட்டை ரோட்டில் தான் இவங்க வந்து நொங்கு வெட்டி விற்றுக்கிட்டு இருக்காங்க. வண்டியை யூட்டர்ன் பண்ணி நிறுத்திட்டு, அவர் நான் பார்த்துருக்கேன், எப்போவுமே வெட்டி விற்றுட்ருப்பார். காலையில் ஆரம்பித்தாருன்னா 12 மணி வரைக்கும் விற்பார். ஆனால் இந்த அம்மாவை நான் பார்த்ததுல யார் ஏன் புதுசாக இருக்கே, இவங்க வெட்டி கொடுத்துட்ருக்காங்களேன்னு. இல்லைம்மா, என் மனைவி தான், எனக்கு உடம்பு முடியலை, எனக்கு உதவி பண்ணுறதுக்காக வந்து வெட்டி கொடுத்துட்ருக்காங்கன்னாங்க. இல்லை, அவங்களே மெதுவாக தான் வெட்டுறாங்களே, அவங்களுக்கு இல்லைம்மா அவங்களுக்கு வெட்ட தெரியாது, எனக்கு உடம்பு முடியலை, அதனால் அவளுக்கு முடிஞ்சதை வெட்டி கொடுத்துட்ருக்கா அப்படின்னாங்க. பரவாயில்லையே, உடம்பு முடியாட்டினாலும் கொண்டாந்து போட்டுக்கிட்டு அந்த அம்மாவால் முடிஞ்ச அளவுக்கு வெட்டி கொடுத்துட்ருக்காங்க, அதுவே சந்தோஷம் தானே, ஏன் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களேன்னு. ஆமாம்மா, வீட்டில் சும்மா இருந்தோம்னா யார் கொடுக்க போகிறா, அதனால் கொண்டாந்து போட்டுருங்க, நான் வெட்டி முடிஞ்சதை கொடுக்குறேன்னாங்க. அதான் கொண்டாந்து போட்டேன், அவளால் முடிஞ்சதை வெட்டி கொடுத்துட்ருக்கான் அப்படின்னாங்க. அது ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பேசிகிட்டே இருந்துட்டு அப்படியே சொலை எவ்வளோ அப்படின்னதுக்கு 50 ரூபாய்க்கு 10ன்னாரு. பரவாயில்லையே, சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னாக்க 5 சொலையே 100 ரூபா அந்த வெயிலுக்கு. இங்கே வந்து 10 சொலை 50 ரூபான்னாங்க. பைசா கொடுத்து வாங்கிட்டு மகிழ்ச்சியாக வந்தாச்சு. இப்படி தாங்க ஒரு கணவன் மனைவிக்குள்ளே புரிதல் இருந்தால் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.